கருவேப்பிலை துவையல் செய்ய போகிறோம். அதுக்கு நான் தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். கடலைப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக, ஒரு டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு, தால் சன்னா தால் ஒரு எட்டு நாலு காஞ்ச மிளகாய். காரம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கிடுங்க. Spicy your choice. உப்பு புளி காரம் எல்லாம் கொஞ்சம் சில்லுன்னு சுல்லுன்னு இருக்கணும். அப்போந்தான் சோறுக்கு நல்லா இருக்கும். கொஞ்சமாக புளி போட்டுக்கிடுவோம். வதங்கட்டு கொஞ்சம் செவக்கட்டு. வெங்காயம் ஒரு ரெண்டு டீஸ்பூன், சின்ன உள்ளி இருந்தால் அது போடுங்க. தேங்காய் மூணு டேபிள் ஸ்பூன் அளவு. கழுவி வச்சுருக்க கருவேப்பிலை ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு. மிதமான தீயில வைங்க, ஏன்னா கருவேப்பிலை ரொம்ப கலர் மாறக்கூடாது. கருத்தாக அதுக்கு சத்தும் போயிடும், டேஸ்ட்டும் மாறிடும், கசப்புத்தன்மை வந்துடும். கொஞ்சம் வெட்டி போடுறேன். அடுப்பு ரொம்ப லோவில் வச்சுருக்கேன். கொஞ்சம் கரு coriander லீவ்ஸ் அது கூட கொஞ்சம் தண்டும் கூட சேர்த்து போட்டிருக்கேன். அப்போ தான் இன்னும் சத்தும் கிடைக்கும், ருசியும் கூடுதல். லோவில் தான் இருக்குது. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் வதக்கிறேன். இதுவரையிலும் உப்பு போடையில் தேவையான உப்பு போட்டுக்கிடுங்க. அவ்வளோதான், போதும். நீ ஆறட்டு அரைச்சிட்டு வரலாம். கொஞ்சம் தண்ணி விட்டு அரைங்க. கொஞ்சம் வார்ம் வாட்டர் ஊற்றி அரைங்க, பச்சை தண்ணி ஊற்றி அரைக்காதீங்க, துரு துருவாக வந்துடும். அரைச்சாச்சு. இதை கையில் தான் காட்டி தரணும் உங்களுக்கு. அவ்வளோதான். இல்லை உங்களுக்கு இதை விட கெட்டியாக அரைக்க முடியும்னா அரைச்சிக்கிடுங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்கும். அதிகம் எண்ணெய் ஒன்றும் இல்லை, நல்லா சத்து. ஒயிட் ரைஸ்லேயும் இது சோறில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடுங்க. முடி கொட்டவே கொட்டாது. ஆனால் ஒரு மாதத்துல எல்லாம் கொட்டாமல் ஒன்றும் இருக்காது. நீங்கள் மூணு மாதம் சாப்பிடணும். வாரத்துக்கு அஞ்சு நாள் இந்த மாதிரி துவையல் செய்து சாப்பிட்டு பாருங்கள். மூணு மாதம் சாப்பிட்டு பாருங்கள். முடி கருப்பாகவும் வளரும், அதே மாதிரி நல்ல கரு கருன்னு வள இருக்கும், நல்ல நீளமாகவும் வளரும், உதிரவும் செய்யாது, நல்லா ஷைனியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சட்னி உங்களுக்கு நல்லா பிடிக்கும். தோசை இட்லிக்கும் கூட சாப்பிடலாம், எல்லாத்துக்கும் மேட்ச் ஆகும். ட்ரை. அப்புறம் தலைக்கு தேங்காய் எண்ணெய் தவிர வேறு எந்த எண்ணெயுமே தேய்க்க வேண்டாம். தேங்காய் எண்ணெய் வீட்டிலேயே தேங்காய் பாலில் எடுத்து திக்கான தேங்காய் பால் எடுத்து அதை காய்ச்சி அதில் வர எண்ணெயில் கருவேப்பிலை கொஞ்சம் பொடி பொடியாக வெட்டி போட்டு காய்ச்சி பாருங்கள். காய்ச்சி அந்த எண்ணெயை தேய்ச்சி பாருங்கள். எந்த ஹேர் ஆயிலும் உங்களுக்கு வேண்டாம். முடி கரு கருன்னு நல்ல நீளமாட்டு அடர்த்தியாக வளரும், கொட்டவும் செய்யாது. நிறைய பேருக்கு எழுபது வயசானாலும் கூட முடி வெளுக்க மாட்டேங்குது பழைய ஆளுகளுக்கு. ஏன்னாக்கா அவங்க இந்த மாதிரி சட்னி எல்லாம் சாப்பிட்றதுனால. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Have a good day to all. வெண்டைக்காய் வெட்டும்போது எப்போவும் கத்தியில் ஸ்டிக் ஆயிரும். அதுக்கு ஒரு ஈஸி மெத்தட், கொஞ்சமாக ஒட்டாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் இந்த குக்கிங் ஆயில் எடுத்துகிட்டு கொஞ்சம் நல்லா தடவி விட்டுருங்க கத்தியில். அப்புறமா வெண்டைக்காவை வெட்டி பாருங்க, ஒட்டவே ஒட்டாது. எவ்வளோ வெட்டினாலும் கத்தியில் ஒட்டாது. சரவண பவன் ஸ்டைல் ஹோட்டல் ஸ்டைலில் ஒரு வெண்டைக்காய் பொரியல் வைக்க போகிறோம். அதுக்கு ஆயில் ஊற்றிருக்கேன், கடுகு போடலாம். பொரியட்டு கடலைப்பருப்பு, three cloves of garlic, two red chilli, cumin call teaspoon, onion one, chopped curry leaves, two fifty gram okra, sprinkle little water, green chilli one, turmeric, red chilli, salt, coconut. Ready.